ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஜுவல்லரியில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனிஷ்க் ஜுவல்லரி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவங்க தான் இந்த ஜாபை வந்துட்டு ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டு விதமான போஸ்டிங் வந்து வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு கிளியராக ரீட் பண்ணிவிட்டு தென் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ரீட்டைல் சேல்ஸ் ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க. 15 போஸ்டிங் வந்து வேக்கண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. 10 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா ஆடட் அட்வான்டேஜ். இல்லை நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருக்கீங்கன்னா கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அவங்க டீட்டெயில் நோட் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? முன் அனுபவம் இல்லாதவர்களும் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் கேட்பீங்க ஃப்ரெஷர்ஸ்க்கு ஜாப் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. ஸோ இந்த ஜாப் அப்படி தான் அவங்க கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸே இல்லைனாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு அவங்க சைட்லேருந்து எல்லா பெனிஃபிட்ஸுமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. சேல்ரி, இன்சென்டிவ், பதவி உயர்வு, ESI, PF, ஆண்களுக்கு வந்துட்டு ஸ்டே பண்ணுறதுக்கு இடமுமே, அதாவது அக்கமடேஷன் வந்துட்டு இலவசமாக அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இன்டர்வியூ வந்து பார்த்திங்கன்னா 16ஆம் தேதி நடக்குது. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் தான், சாரிங்க ஈரோடு மாவட்டத்தில் தான் வந்து நடக்குது. ஓகேவா? ஸோ காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 5 மணி வரைக்கும் இன்டர்வியூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனிஷ்க் ஜுவல்லரி எங்கே இருக்குது அப்படின்னு பாருங்கள். காவேரி ரோடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஈரோடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 99428, அடுத்து பார்த்தீங்கன்னா 42621. ஓகேவா? நம்பரை கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. கால் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் என்னன்னு கேட்டுட்டு தென் நீங்கள் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.